Mercury channel viewers எல்லாருக்கும் வணக்கம். நான் டீனா. இன்னைக்கு வந்து நம்ம ரொம்ப அழகான ஒரு இன்டர்காஸ்ட் லவ் மேரேஜ் பார்க்க போறோம்.
சார், அவர் இதுல வந்து கம்யூனிட்டி பத்தி பேசுறாரு எனக்கு ஃபீல் ஆகுது சார்.
நோ, இல்லை இல்லை சார், அது அப்படி
அவங்க வேற ஜாதி, நானும் வேற ஜாதி தான். நான் தான் அவங்கள கல்யாணம் பண்ணியிருக்கிறேன். ஸோ அந்த மாதிரி வந்து அவங்க நினைக்கல இது வரைக்குமே.
ஓ, கல்யாணமே ஜாதி மாதிரி தான் பண்ணியிருக்காரு.
ஆமாம் ஆமாம்.
ஓகே.
ஸோ அதனால் அந்த மாதிரி அவங்க வந்து நினைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு தான் எனக்கு தோணுது.
மெய்டு வேணாம் அப்படின்றதுக்கான மெயின் ரீசன் என்ன அப்படின்னா, இல்லை இது கொஞ்சம் பூமர்த்தனமாக தான் இருக்கும். ஆனால் விஷயம் என்ன அப்படின்னா, இந்த உலகத்தில் நம்ம எதெல்லாம் வந்து ஏற்றுக்க முடியாத உண்மைகளை நம்ம பூமர்னு சொல்லிட்டோம். அது பின்னாடி இருக்கிற உண்மை தான். இது கொஞ்சம் ஏற்றுக்க முடியாத உண்மைகள் தான். ஏன் அப்படின்னா, நான் பார்த்து வளர்ந்த என் ஃபேமிலி, எங்கள் அம்மா, எங்கள் அப்பா, ஐ மீன் எங்கள் பாட்டி, இவங்களை இப்போ எங்கள் அம்மாலாம் வந்து மொத்த வீட்டையுமே, எங்கள் அம்மா தான் பெரிய மருமக எங்கள் அப்பாவோட வீட்டுக்கு. அப்படின்னும் போது மொத்த வீட்டையுமே கட்டி ஆண்டாங்க. அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, அதை ஒரு வேலையாக பார்க்க விரும்பலை. ஏன்னா அதை அவங்க லவ் பண்ணி செஞ்சாங்க. அதனால அவங்களுக்கு எல்லாரும் பயந்தாங்க. அதாவது எங்கள் அம்மானாவே கொஞ்சம் என் கூட எங்கள் அப்பா, தம்பி, அவங்க தங்கச்சி அப்படின்றது முதல் கொண்டு ஒரு பயம் இருக்கும். அது காரணம் என்னன்னா அந்த ஆளுமை. அந்த ஆளுமை இந்த வர்ற தலைமுறைக்கு இல்லையோ அப்படின்ற ஒரு எண்ணம். அது தப்பாக கூட இருக்கலாம். பட் என்னுடைய எண்ணம், இந்த தலைமுறை அந்த ஆளுமையை தவறிடுச்சோ, அதை கரெக்டாக படிக்கிறதுக்கு தவறிடுச்சோ அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்குது. அதனால அது எதுக்காக அங்கே ஏன் மெய்டு அப்படின்ற ஒரு விஷயம் அப்படின்னு வைக்கிறேன் அப்படின்னா, ஏன்னா இப்போ என் வீட்டுக்குள்ளே ஒரு பிளம்பர் வந்து வேலை செய்வார், என் வீட்டுக்குள்ளே ஒரு கொத்தனார் வந்து வேலை செய்வார். அதில் எனக்கு இதாக இல்லை. பட் ஆனால் நான் என் வீட்டு வேலை அப்படின்னு ஒரு விஷயத்துக்கு போனேன்னா அதை மாதிரி அதையும் நார்மலைஸ் பண்ண விரும்பலை நான். ஏன்னா இதுக்குன்னு ஒரு தனியாக ஒரு பர்சன் வச்சு நான் போகும்போது அதை வந்து ஒரு தவறான முன்னுதாரணமாக என்னுடைய பிள்ளைங்களுக்கு நான் காமிக்கிறதா யோசிக்கிறேன். இது வந்து இந்த நம்ம வீடு, இந்த வேலை நம்மளுது, இதை நம்ம தான் செய்யணும் அப்படின்னு என்னுடைய அடுத்த தலைமுறைக்கு இதை நான் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால தான் அது வேணாம். நான்
உங்ககிட்ட கேட்டிருக்காரா அது கஷ்டமா இருக்கா, இல்ல ஹெல்ப் பண்ணலாமா அப்படின்லாம் ஏதாவது கேட்டிருக்காரா?
அப்படின்னு இல்லை. பட் அவங்க ஹெல்ப்லாம் இவங்க எந்த ஹெல்ப்பும் பண்ண மாட்டாங்க.
ம்.
நம்ம தான் செய்யணும். ஆனால் நம்மளை செய்யணும்னு சொல்லுவாங்க தவிர அவங்க ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. வேணா பாப்பாவை வேலை வாங்கிக்கோ, இல்லையா அத்தை வேலை ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படி தான் சொல்லுவாங்க தவிர இவங்க செய்ய மாட்டாங்க. ஆனால்
ஆனா உங்களுக்கு ஹெல்ப் தேவைப்படுது.
கண்டிப்பாக
ஆனா நீங்க ஹெல்ப் பண்ணலாம்ல, ஆளுமையா இருக்காங்க, வேலைக்கு ஆள் வச்சாலும் ஆளுமையா தான் இருப்பாங்க. நீங்க ஒரு ஹெல்ப்போ இல்ல அவங்கள்ட்ட என்னைக்காவது கால் வலியா வலிக்குதா? ஏன்னா நம்ம அம்மா கிட்ட நம்ம கேட்டிருக்க மாட்டோம், அவங்க ஆளுமையா மட்டும் தான் நம்ம பார்த்திருப்போம்.
ஓகே, நீங்கள் சொல்கிறத நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். பட் அதை வந்து எப்படி குறைக்க முடியும்னா, இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி நான் ஹெல்ப் பண்ணலாம். எனக்கு எங்கள் வீட்டில் ரெண்டு பொண்ணு இருக்காங்க.
நீங்க தான் பண்ண மாட்டீங்களே, அதுதானே சொல்றாங்க அவங்க.
இல்லை, அதை மாற்றலாம், அதாவது இதை மாற்றலாம். ஆனால் இதுக்காக இன்னொரு பர்சனை கொண்டு வரணுன்றமான்றது தான் என்னுடைய இது கேள்வி. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி நான் மாற்றிக்கிறேன். என்ன மாற்றிக்கலாம், என்னோட பிள்ளைங்கள் இருக்காங்க, அவங்களும் பண்ணலாம். ஸோ வீட்டில் நானும் அப்பா இல்லாமல் வீட்டில் 4 பேர் இருக்காங்க லேடிஸ்னால், அவங்க பண்ணலாமே. ஏன்னா ஒரு அந்த கிச்சனுடைய ஆளுமைன்றது எப்போ வீட்டுடைய தலைவி கையில் இருக்கிற வரைக்கும் அந்த வீடு அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும்ன்றது என்னோட எண்ணம். அதுதான், வேற ஒன்றும் இல்லை.
அவங்க வந்து ஒரு குரல் கேட்டுச்சு, நாங்க வந்து இன்டர் கேஸ்ட் மேரேஜ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த அழகான லவ் ஸ்டோரி பத்தி சொல்லுங்க எங்களுக்கு.
இல்லை, இது சினிமா மாதிரி ஒரு பெரிய லவ் ஸ்டோரிலாம் கிடையாது, ரொம்ப சிம்பிளான ஸ்டோரி தான். இன்டர்காஸ்ட் மேரேஜ் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் இதில் எப்படி அப்படின்னா, இது நாங்கள் ரொம்ப இளமையான காலத்தில் இந்த மேரேஜ் பண்ணிக்கல நாங்கள்.
ஓகே.
இப்போ எனக்கு 44 வயசு ஆகுது. எங்களுக்கு கல்யாணம் ஆகி அது 5 வருஷம் தான் ஆகுது. நான் 39 பண்ணேன், அப்போ அவங்க 35. ஸோ அப்போ தான் பண்ணிக்கிட்டோம்.
லேட் மேரேஜா?
லேட் மேரேஜ் கிடையாது, 2 பேருக்குமே செகண்ட் மேரேஜ் இது.
ஓகே. ம்.
அவங்களும் சிங்கிளாக இருந்தாங்க அந்த டைமில். நானும் என்னுடைய மனைவியை பிரிஞ்சு ஒரு 8 வருஷம் சிங்கிளாக இருந்தேன்.
ஓகே.
ஸோ 2012 எனக்கு ஃபஸ்ட் மேரேஜ் ஆச்சு. ஸோ அவங்கள பிரிஞ்சுட்டு 2014 பிரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு 7 வருஷம் நான் சிங்கிளாக இருந்தேன். இவங்களும் அவங்க ஹஸ்பண்டு அவங்க பிரிஞ்சுட்டு அவங்க குழந்தைங்களோட சிங்கிளாக இருந்தாங்க. இப்போ நான் என் குழந்தைகள்னு சொன்னது நான் பயாலஜிக்கல் ஃபாதர் கிடையாது.
எங்களுக்கு 2 பொண்ணு இருக்காங்க.
உங்களுக்கு 2 பொண்ணு, அவர் பாத்துக்கிறாரு.
2 பொண்ணு. இவங்க தான் எல்லாம் பார்த்துக்கிறாங்க.
இல்லை பார்த்துக்கிறாங்கல்ல, அப்புறம் அவங்க இல்லை அப்படி நான் பார்த்துக்கிறேன்ற வேர்டுக்குள்ளே வரல.
எல்லாமே ஆளினால்.
அது நான் அந்த வேர்டை தப்பாக, ஐ மீன் தப்பாக இல்லை.
இல்லை, அதாவது என்ன வேணும்னாலும் என்கிட்ட கூட கேட்க மாட்டாங்க பசங்க, அப்பா கிட்ட தான் கேட்பாங்க. ஏன்னா அம்மா கிட்ட கேட்டால் அம்மா செய்ய மாட்டாங்க, அப்பா தான் செய்வாங்க. அந்த அளவுக்கு அப்பா வந்து செல்லம் கொடுத்து வச்சிருக்காங்க. என்ன கேட்டாலும் அப்பா கிட்ட கிடைக்கும். சுடிதாரே எனக்கு இங்கே வந்ததுக்கப்புறம் தான் போடுறேன் நான். ஃபர்ஸ்ட்ல வந்து போட்டிருப்பேன், ஆனால் அதுக்கப்புறம் மேரேஜுக்கு அப்புறம் சுடிதாரே போட்டது கிடையாது. இங்கே வந்ததுக்கப்புறம் இவங்க தான் அந்த ஃப்ரீடத்தையும் எனக்கு கொடுத்தாங்க.
இல்லை இது ஆரம்பிச்சது அப்படின்னா நான் சொன்னேன் இல்லையா, ஒரு 7 வருஷம் சிங்கிளாக தான் இருந்தேன். அப்போ ஜஸ்ட் ஒரு சோஷியல் மீடியா மூலியமாக தான் எங்களுக்கு பழக்கமாச்சு.
Social media.
ஆமாம், ஜஸ்ட் ஃப்ரெண்டாக தான் ஃபஸ்ட்டு பழக ஆரம்பித்தோம். கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷம் ஜஸ்ட் ஃப்ரெண்டாக தான் பேசிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் இவங்க ஒரு விதமான ப்ரொபோசல் வச்சாங்க. அப்போ நானும் எனக்கும் ஓகே தான். ஏன்னா எனக்கு வந்து எனக்கு எப்பயுமே எனக்கு மனசுக்கு பிடிச்சிருக்குதான்றதை மட்டும் தான் பார்ப்பேன். அதுக்கப்புறம் அவங்களோட அந்த இவங்க எப்படியாப்பட்டவங்க, யார், எந்த பேக்கெட் வந்து வராங்க, இவங்களுக்கு என்ன அப்படின்றத விஷயத்தை நான் பார்க்கவே மாட்டேன். ஓகே, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. யோசித்தோம். வீட்டில் ஃபஸ்ட்டு சொன்னோம். வீட்டில் வந்து ஃபஸ்ட்டு ஒத்துக்கல, எங்கள் அப்பா அம்மா ஃபஸ்ட்டு ஒத்துக்கலை. ஆனால் வேற
இல்ல, இது எப்படி அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போனா? ஏன்னா 3 இயர்ஸ் ஃப்ரெண்ட்ஷிப்பா இருந்திருக்கீங்க.
எடுத்துகிட்டு போனோம்.
அவங்க கிட்ட கேட்கும்போது ஃபர்ஸ்ட் அவங்களும் ஃபர்ஸ்ட் இவங்க கூட ஃபோனில் பேசுவாங்க, எல்லாம் செய்வாங்க. அதுக்கப்புறம் கேட்கும்போது பசங்க ஃபர்ஸ்ட் இவங்களை அப்பாவா ஏற்றுக்கிட்டதுக்கு அப்புறம் தான் நான் இவங்க கிட்ட சொல்லவே செஞ்சேன், நம்ம மேரேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்றத.
எனக்கு நான் ஒரு விஷயத்தில் ரொம்ப தெளிவாக இருந்தோம். என்ன அப்படின்னா, ஏன்னா ரெண்டுமே பெரிய பிள்ளைங்க. அதாவது நாங்கள் கல்யாணம் பண்ணணும்னு அந்த முடிவை எடுத்தபோது ஒரு பாப்பாவுக்கு 13 வயசு, இன்னொரு பாப்பாவுக்கு 9 வயசு. ஸோ 2 பேருமே ஓரளவுக்கு அந்த மெச்சூர்டான இடத்துக்கு வந்துட்டாங்க. அப்படின்னும் போது ஒரு விஷயத்தில் நாங்கள் ரொம்ப தெளிவாக இருந்தோம். என்ன அப்படின்னா, அவங்களுக்கு அந்த பிள்ளைங்க அக்செப்ட் பண்ணிக்கணும். 2 பேர்ல யாராவது ஒருத்தவங்க வேணாம்னு சொன்னால் கூட இதை ட்ரா பண்ணிடலாம் கேட்டாங்க. 2 பிள்ளைங்களும் ஓகே சொன்னதுக்கப்புறம் தான் நாங்கள் அந்த முடிவை எடுத்தோம்.
ஒரு பிரேக்ல இருக்கீங்க. அந்த லைஃப் முடிஞ்ச ஒரு பிரேக்ல இருக்கீங்க. அப்ப எப்படி தோணுச்சு உங்களுக்கு?
இல்லை, நார்மலாக நம்ம பேசும்போதே ஒரு கேரிங் நமக்கு தெரியும்ல. நம்ம எப்போவுமே வந்து ஒரு நான் சொன்ன உண்மையாக நான்லாம் எப்போவுமே ஒரு வந்து சோகமாகவே தான் இருப்பேன். பசங்க கிட்ட கூட பேச, ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப மைண்ட் டார்ச்சர் இருக்கும் எனக்கு. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் யோசிக்காம எப்போவுமே பார்த்தீங்கன்னா பயங்கர சோகமாக தான் இருப்பேன். இவங்க கூட பேசும்போது வந்து அந்த சோகம் வந்து இருக்காது நமக்கு. நல்ல சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. எந்த பிரச்சனை வந்தாலும் எதுக்கு பயப்படாத, இப்படி இரு, நல்லா எப்படி சொல்லணும்னா ஆலோசனை நல்லா சொல்லுவாங்க. நம்ம இப்போ வந்து தனியாக இருக்கும்போது நமக்கு என்னென்ன பிரச்சனைகள் வரும்னு சொல்கிறது இவங்களுக்கும் தெரியும்ல. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்போது நம்ம சொல்லுவோம், இந்த மாதிரி பிரச்சனை எனக்கு இப்படி பிரச்சனைனே, அப்போ அதுலேருந்து நான் எப்படி வெளியே வரணும், அந்த பிரச்சனையிலேருந்து எப்படி நமக்கு கரெக்டாக அந்த சொல்யூஷன் எல்லாமே கரெக்டாக சொல்லுவாங்க இவங்க.
என்னன்னு கேட்டீங்க அவர்கிட்ட?
இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை, அதாவது நம்ம 4 பேரும் பசங்க எல்லாரும் சேர்ந்து நம்ம ஒன்றா இருக்கலாமா அப்படின்ற மாதிரி தான் சும்மா ஃபர்ஸ்ட் அப்படி தான் கேட்டேன் நான்.
இவங்க கேட்டாங்க எனக்கு. ஆனால் எனக்கு எப்படி தோணுச்சு அப்படின்னு சொல்கிறத விட நான் சிம்பிளாக ஒரு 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 விஷயம் கொஞ்சம் முன்னாடி பின்னாடி போயிட்டு வரேன். பின்னாடி போயிட்டு வரேன்னா, என்னுடைய ஃபஸ்ட்டு மேரேஜ் இருக்குல்ல, என்னோடய ஃபஸ்ட் ஒய்ஃப் எனக்கு ரொம்ப பிடிச்சவங்க தான். என்னென்னா, ஆனால் அந்த பிரிவு ஏற்பட்டதுக்கு காரணம் நான் தான். என் மேலே தான் முழு தப்புமே. அவங்க மேலே ஒரு சின்ன தப்பு கூட கிடையாது. ரொம்ப நல்லவங்க. நான் சொல்கிறது ஃபர்ஸ்ட் ஒய்ஃபு ரொம்ப நல்லவங்க. ஆக நம்ம அந்த ஒரு உறுத்தல், அந்த ஒரு கில்ட்டி எனக்கு இருந்துகிட்டே இருந்துச்சு. இந்த 7 வருஷமாக அந்த கில்ட்டியாலேயே தான் நான் வேறு இது ஏன்னா ஒரு பொண்ணை நம்ம அந்த பொண்ணு நம்மளை நம்பி வந்துச்சு, அதுவும் லவ் மேரேஜ் தான். ஸோ ஒரு பொண்ணு நம்மளை நம்பி வந்துச்சு, நம்ம பண்ண தப்பால் தான் அந்த பொண்ணு போயிடுச்சு. அதனால் நம்ம ரொம்ப கில்ட்டியாக இருந்தது எனக்கு. அதனால் அவங்க அந்த கில்ட்டி எந்த அளவுக்கு நான் யோசிக்க வச்சுது அப்படின்னா, அவங்க என்னை பார்க்கவே வராத அப்படின்னு அவங்க சொன்னதுக்கப்புறம் நான் அந்த 7 வருஷம் அவங்கள போய் பார்க்க கூட இல்லை. அவங்க சொன்னது, ஏன்னா நம்ம அவ்வளோ அவ்வளோ கஷ்டப்படுத்திடுவோம் அவங்கள, திருப்பி திருப்பி போய் ஏன் அவங்கள கஷ்டப்படுத்தணும் அப்படின்ட்டு. எனக்கு இப்போ தேவை வந்து என்னை புரிஞ்சுக்கிட்டு என் கூட இருக்கக்கூடிய ஒரு கம்பெனியன். அது வந்து அதனால் இது இவங்க ரொம்ப பெட்டராக தெரிஞ்சாங்க. இதில் என்னென்னா, எங்கள் அப்பா அம்மா ஆரம்பத்தில் ஒத்துக்கல ஃபஸ்ட்டு. ஆனால் இவங்க வந்ததுக்கப்புறம் டோட்டலாக அப்படியே மாறிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் வேணான்னா கூட, ஏன்னா மாமியார் மருமகளுக்குள்ள அவ்வளோ ஒரு பாண்டிங் ஆயிடுச்சு. அது உண்மையிலுமே சொல்கிறேன், அது நிறைய விஷயத்தில் நான் அவங்கள பாராட்டினதே கிடையாது என்றைக்குமே. ஐய் நீ சூப்பராக பண்ண அப்படின்ட்டு. பட் இங்கே அதை சொல்லணும்னு நடுவில் நிறைய கஷ்டங்கள் வந்திருக்கு, நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கு. அந்த பிரச்சனைகள்லாம் கூட என் மருமக இவன் மேலேயே கூட சில தப்புகள் இருந்திருக்கு. அப்போ கூட அவங்க அதை விட்டு கொடுக்கல. ஏன்னா அவங்க அது இன்டென்ஷனை தான் பார்த்தாங்க, இந்த பொண்ணு நல்ல பொண்ணு, நம்ம குடும்பத்துக்காக செய்யணும். ஸோ அப்படிதான்.
என்னென்னலாம் பண்ணுவாரு உங்களை சந்தோஷப்படுத்தவரு?
பேசினாலே ஆட்டோமேட்டிக்காக பேசுறது பாடுறது இதுவே நமக்கு ஆட்டோமேட்டிக்காக எனர்ஜி ஆகிடும்.
எனர்ஜி ஆயிடும். ஓகே.
எவ்வளவு இதாக இருந்தாலும் நம்ம சிரிச்சிடுவோம்.
உன்னுள்ளில் நான் இனிக்கலையா, இனிப்பிலும் ருசிக்கலையா, உன்னுள்ளில் நான் இனிக்கலையா, இனிப்பிலும் ருசிக்கலையா, உன் கண்ணில் நான் சிரிக்கலையா, இல்லை உயிரிலே கலக்கலையா.
உங்களுக்கு அந்த ஃபர்ஸ்ட் மேரேஜுக்கும் செகண்ட் மேரேஜுக்கும் நடுவுல எவ்வளோ கேப் இருந்துச்சு?
ஒரு 2-3 இயர்ஸ் தான் இருக்கும்.
இவங்களுக்கு
அதாவது பிரிஞ்சு, அதாவது அவங்க பிரிஞ்சு ஒரு 3 இயர்ஸ்,
2 to 3 years அவ்வளோதான்.
3 இயர்ஸ். ஓகே.
3 இயர்ஸ் இருக்கும்.
அந்த 3 இயர்ஸுமே ரொம்ப இறுக்கமா, வாழ்க்கையே அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி.
அதை தாண்டி அது எப்படி ரொம்ப எப்படி சொல்றதுன்னு தெரியல. அப்படி ஒரு பயங்கர ஒரு வெறுப்பு தான் இருந்து பசங்களுக்காக மட்டும்தான். சரி பசங்களுக்காக தான் நம்ம இனிமே இருக்கணும் அப்படின்ற மாதிரி. ஏன்னா பசங்களை தாண்டி நமக்கு வேற எதுவும் இல்லை. ஏன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டோம். சரி அதனால ஸோ இனிமேல் பசங்களுக்கு மட்டும்தான், பசங்களுக்காக தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ சின்ன வேலைக்கு போயிட்டு வந்து பசங்களை தான் கரெக்டாக காலையில் போயிட்டு வருவோம். வீட்டுக்கு வந்தாலும் பசங்க தான் எல்லாமே. அப்போ அந்த டைம் ஸ்கூல் போகிறது, ஸ்கூலுக்கு அனுப்பி வச்சுட்டு நம்ம வேலைக்கு போயிடுவோம். திருப்பி நைட்டு நான் வர்றது 8 மணி ஆகிடும் வீட்டுக்கு வர்றதுக்கு. அதுக்குள்ளே பசங்க தான் வீட்டில் இருப்பாங்க. அந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள் கூட பசங்க நல்லா செய்வாங்க. ஆனால் பசங்க, ஆனால் உண்மையை சொன்னால் பசங்க என்னை புரிஞ்சு நடந்துக்கிட்டாங்க. அதுதான் பெரிய விஷயம். நானே நினைக்கல இந்த மாதிரி ஒரு சந்தோஷமான பர்சன் நம்ம லைஃப்பில் வருவாங்க அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு சந்தோஷமா வச்சுருந்தாங்க.
இவ்வளோ இந்த கில்ட்ல இருந்த ஃபேஸ்லாம் தாண்டி நம்மளையும் ஒருத்தவங்க வந்து நேசிக்கிறாங்கன்றது எப்படி இருந்துச்சு?
நம்மளை கில்ட்லேருந்து ஒருத்தவங்க வெளியே எடுத்துகிட்டு வரணும்ல, அதை ஏன்னா நம்ம கிட்டத்தட்ட நான் அப்படி பண்ணியிருக்கேன், நான் அப்படி ஒரு தப்பு பண்ணி தான் அவங்கள்ட்ட இருந்து வெளியே வந்திருக்கேன். அப்படின்னும் போது அந்த கில்ட்லேருந்து ஒருத்தவங்க வெளியே எடுத்துட்டு வரணும். அதை தாண்டி அவங்க மேலே ஒரு லவ் இருந்துச்சு, அதை தாண்டி இவங்க நேசிக்க வைக்கணும். அந்த அது அது வந்து அதை செஞ்சாங்க. அவங்க என்னை வெளியே கொண்டு வந்ததால தான் இவங்க மேலே அந்த ஒரு இதே வந்துச்சு எனக்கு. நம்ம இவ்வளோ கெட்டவங்களா நம்ம அப்படின்னு யோசிச்சுட்டேன். நிஜமாலுமே ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் நம்ம இவ்வளோ கெட்டவங்களாயிட்டுமோ, ஒருவேளை நம்ம உண்மையாலுமே கெட்டவனோ அப்படின்னு நினச்சிட்டேன். அப்படிலாம் இல்லை, உனக்குள்ள ஒரு நல்ல சைடு இருக்குது, அது நான் வந்து உன்னோட நல்ல சைட்டை நான் எடுத்துகிட்டு வரேன்னு இவங்க சொல்லலை. பட் அது வந்து செஞ்சாங்க. இவங்க வந்து செஞ்சதுக்கப்புறம் இப்போ இந்த 5 வருஷமாக தான் என்னுடைய லைஃப் இவங்க சொன்னாங்கல்ல, ஐயோ நான் அது உண்மை கிடையாது. ஆக்சுவலாக நான் வந்து என் கடமையை தான் செஞ்சேன். ஏன்னா இவங்களை நான் லவ் பண்ணேன், அதனால இவங்களை நான் லவ் பண்ணேன்றது இவங்களை தாண்டி இவங்க சம்மந்தப்பட்ட எல்லாரும் அதில் கடக்கும். நான் சொல்கிறது புரியுங்களா? அந்த குழந்தைகளையும் சேர்த்து சொல்கிறேன். ஸோ அதுதான் நான் அப்படி தான் பார்த்தேன். ஆனால் இவங்க வந்து என்னை டோட்டலாக இவங்க வந்ததுக்கு அப்புறம் தான் என்னை எங்கள் அப்பா அம்மாலேருந்து என் சொந்தக்காரங்கலேருந்து ஒரு ரிலேஷன்ஸ்லேருந்து என்னை வந்து ஒரு விதமான மதிப்போடு பார்த்தாங்க. அதாவது அது வந்து கல்யாணத்துக்கான முதல் படி கூட கிடையாது. ஆனால் அவங்க கல்யாணத்துக்கு அப்புறம், இவங்க கல்யாணத்துக்கு அப்புறம் நான் எப்படி இருக்கேன்னு பார்க்குறாங்கல்ல, நான் இங்கேருந்து இவன் இங்கே வந்திருக்கான் அப்படின்னா அதுக்கு காரணம் பின்னாடி ஒருத்தவங்க இருக்காங்கன்ற அப்போ தான் இவங்க மேலேயும் ஒரு மரியாதை வந்துச்சு, என் மேலேயும் ஒரு மரியாதை வந்துச்சு.
வந்து நீங்க வந்து அவங்கள ஏத்துக்கிறது ஓகே. ஆனா அவங்க குழந்தைங்கள ஏத்துக்கிறது வந்து ரொம்ப பெரிய விஷயம் இல்ல?
இல்லை, குழந்தைங்க எல்லாமே நமக்கு ஒரு பெரிய மரியாதை வரும். அது எந்த குழந்தையா இருக்கட்டும். இப்போ நம்ம சாதாரணமாக ஒரு ட்ராவல் பண்ணிட்டு போகிறோம், நமக்கு முன்னாடி ஒரு குழந்தை எழுந்திரிச்சு நம்மளை பார்த்து ஏதாவது பண்ணும்போது அது ரசித்து பேசி அழகாக இது பண்ணுறோம் இல்லையா? அது இதை வந்து நான் இது வந்து பெரிய இது சாதனை அப்படின்லாம் இல்லை.
நான் பெரியவங்க 1000 தப்பு பண்ணலாம், ஆனால் குழந்தைங்க என்ன தப்பு பண்ணிச்சிங்கன்னு இது வந்து ஒரு விதமான புரிதல் தான். நீ என்னன்னு நீ பார்க்கும்போது என்னையும் எங்கள் அப்பா அம்மாவையும் சேர்த்து பார்க்குற, அப்போ நானும் அந்த குழந்தைங்களையும் சேர்த்து தானே பார்க்கணும் அப்படின்ற எண்ணம் தானே தவிர இது பெருசு இல்லை.
இல்ல, இது அதான் சொல்றேன்ல, இது வரைக்கும் இவ்வளவு சந்தோஷமா இருந்ததே கிடையாது. இல்ல, ஆனா உண்மையாவே தனியா இருக்கும்போது ரொம்ப நினைப்பேன், எப்படிதான், ஏன்னா பசங்களுக்கு நல்ல இது கூட எதுவும் செய்ய முடியாது. எப்படிதான் நம்ம பசங்களை இந்த சம்பளத்தை வச்சு நம்ம எப்படி ட்ரை பண்ணி எப்படி பிள்ளைங்களை படிக்க கூட வைக்க முடியாது, எப்படி பண்ண போறோம் அப்படின்னு ரொம்ப நினைச்சு நான் ஏன்னா அப்பெல்லாம் பசங்க சின்ன பிள்ளைங்க தானே, இனி போக போக பசங்களை நம்ம எப்படிதான் நம்ம கொண்டு வர போறோமோ, பசங்களுக்கு எப்படி நம்மளால ஏதாவது செய்ய முடியுமா, அவங்களோட கரெக்டான அடிப்படை தேவைகளோட நம்மளால பூர்த்தி பண்ண முடியுமான்லாம் நான் நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டிருக்கேன் நான். ஆனா இப்போ அந்த மாதிரி எனக்கு எதுவுமே கிடையாது.
ரொம்ப ரொம்ப thanks இன்டர்வியூக்காக. ரொம்ப ரொம்ப அழகா இருந்தது உங்க காதல் கதை. நான் சொன்ன மாதிரியே அவ்வளோ அழகான ஒரு லவ் ஸ்டோரியா இருந்துச்சு.